ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் லஞ்சில் மட்டன் குழம்பு பண்ண போகிறேன். ஒரு வித்தியாசமான முறையில். அதை எப்படி பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வானல் வச்சுருக்கேன். இப்போ ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு முழு பூண்டு, ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வானலில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இதுங்க நல்லா வதங்கணும். இப்போது இதில் ஒரு புடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். புதினா ரொம்ப வதங்க தேவையில்ல, பாதி அளவுக்கு வந்தால் போதும். அப்போ தான் நல்லா ஸ்மெல் வரும். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்து வானல் வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு பத்து வரமிளகா, அப்புறம் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு தனியா, இது நல்லா வதக்கிக்கலாம். இதில் இந்த ஸ்பூன் அளவுக்கு பெ பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். மசாலா அரைச்சி வச்சுட்டோம். இப்போ திரும்ப குழம்பு ரெடி பண்ண போகிறோம். வானல் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இதெல்லாம் வெடித்தோடனே கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லைட்டாக க காரத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே நான் மட்டன் இதுமாரி தான் வேக வைப்பேன். அப்போ தான் க அந்த வெள்ளாட்டு கறிலாம் சொல்லி ஏமாற்றிடுவாங்க அந்த செம்பரி ஆடெல்லாம். அதுக்கு நல்லாயிருக்கும் இதுமாரி போட்டால் தான் கறியில் உப்புலாம் ஏறி. இதை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போது மற்ற மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், வறுத்து வச்ச மசாலாலாம் அரைச்சி இதோ இதுமாரி பேஸ்ட் மாரி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஊற்றிட்டேன். கொஞ்சம் அதுலேருந்து மிக்சி ஜாரையும் அலசி ஊற்றி வச்சுருக்கேன். வேறு எதுவும் நம்ம கரம் மசாலா இதில் யூஸ் பண்ண போகிறதில்ல. வெறும் அரைச்சி விட்ட இந்த மசாலா மட்டும்தான். இது வந்து கிராமத்து சைட்லாம் எங்கள் மாமியார் செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நாள் கழித்து எனக்கு ஞாபகம் வந்தது. சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த ஐட்டம் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உங்களுக்கு ரொம்ப பாராட்டு செய்வாங்க.
நம்ம கிராமத்து ஸ்டைல் குழம்புன்றதுனால நான் ஒரு முருங்கைக்காயும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்களும் முருங்கைக்காய் இல்லை உருளைக்கிழங்கு போட்டு பாருங்கள். குழம்பு இப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பரிமாறத்துக்கும் தயாராக இருக்குது. புதினா கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இதில் மிளகு சீரகம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால வயசானவங்க சின்ன பசங்களுக்கெலாம் சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். நீங்களும் செஞ்சு வீட்டில் கொடுத்துட்டு எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்குங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.